அப்போஸ்தலர் 9:6. ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர்? கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, பெரும்பாலும் தேவன் நமக்கு என்ன செய்ய வேண்டும் என்ற சிந்தனையை மையமாக கொண்டே நம்மில் பலருடைய ஆவிக்குரிய வாழ்க்கை செயல்படுகிறது. தேவன் எனக்கு என்ன செய்வார், தேவனால் எனக்கு என்ன கிடைக்கும் என்ற விதமான எதிர்பார்ப்புகள் தான் ஆவிக்குரிய செயல்பாடுகளுக்கு பின்னால் உள்ளது. இதுதான் தேவ நன்மைகளைக் கண்டு களிகூர முடியாமல் போவதற்கான முக்கியமான காரணம். எனவே தேவன் எனக்கு என்ன செய்ய வேண்டும் என்ற சிந்தனையின் பிடியிலிருந்து முதலில் விடுதலை அடைய வேண்டும். அது மாத்திரமல்ல, தேவனுக்காக நான் என்ன செய்ய வேண்டும் என்று சிந்திக்க வேண்டும். ஏனென்றால் தேவ உறவு, தேவ ஐக்கியம், தேவ வழிநடத்துதல், தேவ வல்லமை, தேவ கிருபை ஆகிய யாவுமே தேவனுக்காக நான் என்ன செய்ய வேண்டும் என்ற சிந்தையின் பின்னணியோடு தேவனை தேடுகின்றவர்களின் வாழ்க்கையை நோக்கித்தான் வரும். எனவே தேவனிடத்தில் நான் உமக்காக எப்படி வாழ வேண்டும், எப்படி செயல்பட வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று கேட்கின்றவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அப்பொழுது தேவன் நமக்கு உண்டு பண்ணி வைத்திருக்கும் ஆசீர்வாதங்களை நாம் சுதந்தரித்துக் கொள்வோம். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.